தேர்வு எழுதி வெறும் 9 பேர் தான் தேர்ச்சி பெற்று மருத்துவ கல்வி இடம் கிடைச்சது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இதற்கென்று ஒரு தனி திட்டத்தை கொண்டு வந்தது. 7.5% உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் அரசு பள்ளி படித்த மாணவ மாணவிகள் சுமார் 2818 பேர் மருத்துவ கல்வி கிடைக்குது. இதற்கு மருத்துவ கல்வி கட்டணம் ஒரு ரூபாய் செலவில்லை, அனைத்தும் அரசாங்கமே ஏற்று இந்த திட்டத்தின் மூலமாக நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு மருத்துவ கல்வி கிடைக்க செய்த அரசாங்கம் அதிமுக அரசு. இன்றைக்கு கூட அறிவிச்சாளர் திரு அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய ஏற்பாட்டில் 9 மாணவ மாணவிகள் அவருடைய அலுவலகத்துக்கு வந்து அவர்கள் வந்து ஆசி வாங்கிட்டு போனாங்க. சொன்னாங்க, நாங்கெல்லாம் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க, நான் கனவுல கூட நினைக்க முடியல, நாங்கெல்லாம் மருத்துவராக என்று கனவில் கூட நினைக்க முடியல. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த 7.5% உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்த காரணத்தினால எங்களுக்கு அந்த திட்டத்தில் மருத்துவ கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது என்று மகிழ்ச்சியோடு தெரிவிச்சார். இதுதான் அதிமுக அரசாங்கம். ஏழைகள் படுகின்ற துன்பத்தை அறிந்து, மக்கள் படுகின்ற துன்பத்தை அறிந்து, மக்களுக்கு எதை செய்தால் சரியாக இருக்கும் என்று கருதி அதை செய்கின்ற அரசாக அதிமுக அரசு செயல்பட்டு. திமுக அரசு அப்படியே இருக்குது. என்ன, திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் திரு உதயநிதி ஸ்டாலின் கார் பந்தயம் நடத்திட்டு இருக்காரு. நாட்டு மக்களுக்கு அவசியமா? பல நூறு கோடி ரூபாய் செலவழிச்சு சென்னை மாநகர மைய பகுதியில கார் ரேஸ் நடத்துறார். இங்க இருக்கின்ற ஏழை மக்கள் எவ்வளவு துன்பப்படுறாங்க, அதை பற்றி கவலை இல்லை. 100 நாள் வேலை திட்டத்திலே பணிபுரிந்த ஊழியருக்கு சம்பளம் கிடைக்கல, ஏழை மக்கள் கஷ்டப்படுறாங்க, பாதிக்கப்படுறாங்க, அதெல்லாம் என்ன கிடையாது. ஆனா திரு ஸ்டாலினுடைய மகன் என்ற ஒரே காரணத்தில துணை முதலமைச்சராக இன்றைக்கு பதவி கிடைத்தவுடனே கார் பந்தயம் அரசாங்க பணத்திலே பல நூறு கோடி ரூபாய் செலவுல நடத்துறீங்களே, இது தேவையா சொல்லுங்க, நீங்க தேவையா? பிறகு திரு ஸ்டாலின் அவருடைய தந்தை திரு கருணாநிதி, நீங்க நினைவு மன்னம் கட்டுறீங்க, கட்ட வேண்டியதுதான். திமுக தலைவர், அவர் பல ஆண்டுகளாக முதலமைச்சராக இருந்தவர். அவருக்கு அந்த கட்சி திமுக கட்சி ஆட்சிக்கு வந்த உடனே திமுக அரசாங்கம் இருந்ததுனால நினைவு மன்றம் எழுப்புறீங்க, அது தவறு இல்லை. ஆனா நடுக்கடல்ல கொண்டு போய் எழுதாத பணம் 82 கோடி ரூபாயில வைக்கிறது சரியா? இது யாருடைய பணம்? மக்களுடைய வரி பணம்.
ஏன் எழுதுற பேனாவை நம்முடைய அரசு பள்ளி படிக்கிற மாணவர் கொடுங்க, சந்தோஷமா பாராட்டுவாங்க. எழுதாத பேனாவை 82 கோடியில போய் நடுக்கடல்ல வச்சு மக்களுடைய வரி பணத்தை வீணடிக்கிற அரசு இந்த அரசு. உங்களுக்கு அப்படி எழுதாத பேனாவை வைக்க வேணும்னு ஒரு ஆசைப்பட்டா ஏற்கனவே நினைவு மண்டபம் கட்டியிருக்கிறீங்க, அதுக்கு முன்னால ஒரு 2 கோடியில அந்த பேனா வைங்களா, யாரு வேண்டாங்களே. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அந்த குடும்பத்துல திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு ட்ரஸ்ட்ல பலாயிரக்கணக்கான கோடி இருக்குது. கொஞ்சம் நஞ்சம் இல்ல, பலாயிரக்கணக்கான கோடி ட்ரஸ்ட்ல இருக்குது. அந்த பணத்தை எடுத்து பேனா வைங்க, வேணான்னு சொல்லல. உங்களுடைய தந்தைக்கு உங்களை புகழ் சேர்க்க வேண்டும் என்று கருதினால் உங்களுடைய ட்ரஸ்ட் பணத்திலிருந்து எடுத்து வைங்க. ஏன்னா ஏழையாக இருக்கிறாங்க. அரசியல் கட்சியிலேயே அதிக ட்ரஸ்ட்ல அதிக பணம் வைத்திருக்கின்ற ஒரே குடும்பம் திரு கருணாநிதி குடும்பம். பலாயிரக்கணக்கான கோடி இருக்குதுங்க. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு ஊழல் என்று சொன்னா திமுக பொருந்தும், பொருத்தம் இல்ல. இன்னைக்கு கூட ஒரு மந்திரி வீட்டுல அமலாக்கத்துறை ரெய்டு நடந்துச்சு. இன்னைக்கு ஒரு அமைச்சர் வீட்டுல அமலாக்கத்துறை ரெய்டு நடந்துருக்கு இல்ல? எந்த அமைச்சர்? நீங்களே பேர் சொல்லிட்டீங்க, பத்திரிகையாளர் குறிச்சிக்கப்பா. இல்லைன்னா நான் சொன்னா நாளைக்கு அது ஒரு கட்டம் கட்டி அதுக்கு ஒரு விளம்பரம், அதுக்கு ஒரு 4 கூட்டணி கட்சி தலைவர் வச்சுட்டு பேச வைப்பாங்க. ஏன்னா திமுக காரர் பேச முடியல, பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேற ஒண்ணும் இல்ல. சரக்கு இருந்தா தானே பேச முடியும். அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் மடியிலே கனமில்லை, வழியிலே பயம் இல்லை, எதை பேசினாலும் கவலை இல்லை, எங்களுக்கு பயம் இல்லை. ஏன் ஒரு அலுவலகத்தை பூட்டி வச்சுட்டாங்க, ஒரு அலுவலகத்துல பூட்டி வச்சுட்டாங்க, சோதனை பண்ணக்கூடாதுன்னு. நீங்க தான் உத்தமன்னு சொல்றீங்களே, திறந்து விடுங்க, பார்த்துட்டு போட்டோம், என்ன தப்பு இருக்குது? உங்களுக்கு பயம் இல்லைங்கிறீங்க, நாங்க எந்த தவறும் செய்யலைங்கிறீங்க, அப்புறம் ஏன் பூட்டு பூட்டி வைக்கிறீங்க? ரொம்ப இங்க அமலாக்கத்துறை வந்து அதான் சோதனை செஞ்சுட்டு போ, நாங்க தான் எந்த தப்பும் செய்யலைங்கிறப்பல தாராளமா சோதனை செஞ்சுட்டு போட்டோம். அங்கே மடியிலே கனம் இருக்கின்ற காலத்துல வழியில பயம் பிடித்து விட்டது, அதனாலதான் பூட்டு பூட்டி வச்சிருக்கிறேன். இதே நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டம், இதே திரு ஸ்டாலினுடைய கட்சியை சேர்ந்த ஒருவர் என் மீது நெடுஞ்சாலைத்துறையிலே ஊழல் செய்து விட்டார் என்று நீதிமன்றத்தில் போட்டு நீதிமன்றம் அதை விசாரித்து தாக்கல் செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டு அதன் அடிப்படையில் சிபிஐக்கு உத்தரவு போட்டு நான் உச்சநீதிமன்றம் வரை சென்ற பிறகு அதை விசாரிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் அந்த வழக்கு வந்தபோது வழக்கு போட்ட திமுக கட்சிக்காரர் வாபஸ் வரணும்னு சொன்னார்.